ஸ்ரீ குருபியூனமாக அனைவருக்கும் நமஸ்காரம் பக்தர்களுக்கு வரும் இடர்களை போக்குபவர் ஹனுமான் இன்று அமாவாசை மற்றும் சனி ஜெயந்தி என்றும் கூட சொல்லப்படுகிறது இந்த தினத்தில் நாம் ராமபக்த ஹனுமனை பிரார்த்தித்து விபீஷணன் அருளிய ஹனுமன் ஸ்தோத்திரம் படமொழி மற்றும் தமிழ் இரு வடிவிலும் சொல்லலாம் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் ஒருவரது கஷ்ட காலங்களிலும் ஆபத்தான நெருக்கடி நேரங்களிலும் துக்கமான சமயங்களிலும் அவர்களை காக்கும் சக்தி கொண்டது இந்த ஆபதுதாரண தாரண ஹனுமன் ஸ்தோத்திரம் இது சத்ருக்களிடமிருந்து ஒருவரை காக்க வல்லது ஆபத்தை பயத்தை அழிக்கிறது மன வலிமை தரக்கூடியது காரியத்தில் வரும் தடைகளை எளிதில் கடக்க சக்தி தரவல்லது துஷ்ட சக்திகள் தீராத நோய்கள் கிரக தோஷங்கள் தனியால் ஏற்படும் தாக்கங்கள் என எல்லாவற்றிலிருந்தும் நம்மை காத்து அருள் புரிகிறது இதை ஒருவர் காலை அல்லது மாலை பிரதோஷ நேரத்தில் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சனையினை வணங்கி சொல்ல எந்த சந்தேகமும் இல்லாமல் கோட்டி நன்மையுடன் செல்வம் கீர்த்தி புகழும் பெறுவர் எண்ணிய காரியம் யாவும் கைகூடும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஆபது தாரக ஹனும ஸ்தோத்திரம் ஓம் அசிய ஸ்ரீ ஆபது தாரக ஹனும ஸ்தோத்ர மகாமந்திர கவச்சஸ்ய விபீஷண ரிஷிஹி ஹனுமான் தேவதா सर्वापदुदारक श्रीहनुमत्प्रसादेन मम सर्वा पण्वृत्त्यर्थे सर्वकार्यानुकूल्यसिद्ध्यर्थे जपे विनियोगः ध्यानम् वामेकरे वैरिबीदं वहन्तं शैलं परे शृङ्खलहारिटङ्कं ददानमच्चच्च वियज्ञसूत्रं भजे ज्वलत्कुण्डलमाञ्जनेयम् संवीतकौपीनमुदञ्चिताङ्ग समुज्ज्वलन्मौिमतोपवीतिनं सकुण्डलं समावृतं तमाञ्जनेयं शरणं प्रपद्ये आपन्ना किल लोकार्तिहारिणे श्रीहनुमते अकस्मादागतोत्पातनाशनाय नमो नमः सीतावियुक्तश्रीरामशोकदुःखभयापः श्रीरामशोकदुःखभयापह तापत्रितयसंहारिन् आञ्जनेय नमोऽस्तु ते आदिव्यादिमहामारि ग्रहपीडापहारिणे प्राणापहर्ते दैत्यानां रामप्राणात्मने नमः संसारसागरावर्तकर्तव्यभ्रान्तचेतसां शरणागतमर्त्यां शरण्याय नमोऽस्तु ते वज्रदेहाय कालाग्निरुद्राय मिततेजसे ब्रह्मास्त्रस्तम्बनायस्मै नमः श्रीरुद्रमूर्तये रामेष्टं करुणापूर्णं हनुमन्तं हनुमन्तम्बयापहम् शत्रुनाशकरं भीमं सर्वाभीष्टप्रदायकम् कारागृहे प्रयाणे वा सङ्ग्रामे शत्रुसङ्कटे जले स्थले तथा तताकाशे वाकनेषु चतुष्प ते गजसिंहमहाव्याघ्रचोरभीषणकानने ये स्मरन्ति हनुमन्तं तेषां नास्ति विपत्क्वचित् सर्ववानरमुख्याणां प्राणभूतात्मने नमः शरण्याय वरेण्याय वायुपुत्राय ते नमः प्रदोषे वा प्रभाते वा ये स्मरन्त्यञ्जना सुतम् अर्थसिद्धिं जयं कीर्तिं प्राप्नुवन्ति न संशयः जप्त्वा स्तोत्रमिदं मन्त्रं प्रतिवारं पटेन्नरः राजस्थाने सभास्थाने प्राप्ते वादे लभे जयम् विभीषणकृतं स्तोत्रं यः पठेत् प्रयतो नरः सर्वा पद्भ्यो विमुच्येत नात्र कार्याविचारणा मर्कटेश शत्रून् संहर मां रक्ष श्रियं दापयबो हरे इति श्रीविभीषणकृतं सर्वापदुद्धारक श्रीहनुमस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् आपते कडतुवि हनुमन्स्तुति श्रीविभीषण अरुळियद् வீடனன் சொன்ன அனுமன் துதியை நாடி படிப்பவர் நன்மை அடைவர் கெடுதல் குறைதல் யாதுமின்றி அவர் கோடி நன்மையுருவார் இது தின்னம் சாமா உற்ச சகல சோகமும் போக்கும் பெருமான் சத்ருக்கள் தம்மை துவம்சம் புரிந்து அடியேன் என கருள் புரிவாய் ஹனுமா இடது கைதனில் எதிரியை அழிக்கும் பெரிய மாமலை பேரொளி ஒன்று திடமுடன் தாங்கும் திவ்விய போனூல் சீரொளி விளங்கும் குண்டல காதுகள் குடவயிறையில் கோவண உடுப்பு கொழும் செழும் மவுஞ்சி யக்ஞநூலுடன் அடைவுள குஞ்சி அழகுள விரல்கள் உடைய அனுமனை சரணடைகின்றேன் அடைந்தவர் ஆபத்தழிக்கும் தூயணே தாய் வரும் விபத்தழினேயா உடைந்தவர் கருளும் உற்சாகமளிக்கும் சிறந்த அனுமனே திருவடி சரணம் சீதையை பிரிந்த மறு சோகம் துக்கம் பயம் போக்கிய ஒருவனை மூவகை தாபமும் அழிக்கும் சிறுவா அருளடி பணிந்தேன் உடற்பிணி உளப்பிணி கிரகப்பிணி நீக்கும் கடக்கரும் தைத்தியர் உயிர் குடி தீரா கடல் நிற ராமர்க்கு உயிர் குயிராவாய் திடமுழு ஹனுமன் திருவடி பணிந்தேன் பிறவி கடலில் மூழ்கியே ஆழும் செயல் புரியாது மருகி திண்டாடும் உரிய திருவடி உரு திருவளர் ஹனுமா சேவடி சரணம் அரசர்கள் வீட்டில் ஆரரு குழியுள் பிசாசு பேய்கள் பிடித்தாட்டுகையில் முரசதிர் யானை சிங்கம் புலிபயம் காட்டில் திருடர்கள் மத்தியில் என்றும் தீநீரிடையே சிக்கி தவி நீ புகழாவாய் நெடிய அனுமனை மாமல்ல காற்றின் மகனே வானரசேனை குயிரே சேவடி சரணம் ராமனுக்கினியோய் கருணை உடையோய் மாபயம் போக்கும் அனும எதிரியை அழிப்போய் நாம் என்னும் செயல்கள் முடிப்போய் சரணம் காலை மாலையில் அனுமனை துதி யாவும் கைகூடும் சித்தியை பெறுவர் வேலை சூழ்வுலகில் கீர்த்தியும் புகழும் அடைவர் மானுடர் உலகில் காலை மாலையில் அனுமனை துதி போர் யாவும் கைகூடும் சித்தியை பெறுவர் வேலை சூழ் உலகில் கீர்த்தியும் புகழும் அடைவர் மானுடர் உலகில் சிறையின் நடுவே பிரயாண நடுவில் போரில் அரசியல் குழப்பம் தன்னில் சிறுவனஞ்சனை குமரனை துதிப்போர் ஒரு நாளும் அவர் விபத்தடையார்கள் வச்சிரம் போன்ற தேகம் உடையோய் காலாக்னிருத்திரன் உருவெடுத்தோய் பிரம்மன் நத்திரம் சம்பிக்க மூர்த்தியை இணையடி சரணம் இந்த அனுமனின் தோத்திரம் தன்னை தினமும் ஒரு முறை படித்திடல் வேண்டும் எந்த அரசவை அறிஞர் சபையிலும் சொற்போர்களிலும் ஜபித்திடல் வேண்டும் வீடனன் சொன்ன அனுமன் துதியை நாடி படிப்பவர் நன்மை அடைவர் கெடுதல் குறைதல் யாதுமின்றி அவர் கோடி நன்மை உருவார் இது தின்னம் மர்கட ஈசாம உற்சாக சகல சோகமும் போக்கும் பெருமான் சத்ருக்கள் தம்மை துவம்சம் புரிந்து அடியேன் என கருள் புரிவாய் கணுமா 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 வீடனன் சொன்ன அனுமன் துதியை நாடி படிப்பவர் நன்மை அடைவர் கெடுதல் குறைதல் யாதுமின்றி அவர் கோடி நன்மை தின்னம் அடியேன் என கருள் புரிவாய் கணுமா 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 அடியேன் என கருள் எனவாய் ஹனுமா பலர் தமிழ் அர்த்தம் கேட்பதால் அதற்கு இணையான தமிழ் ஸ்தோத்திரம் கிடைத்ததால் நான் அதை இங்கு பகிர்ந்துள்ளேன் அனைவரும் பாராயணம் செய்து ஹனுமனின் அருளால் துன்பங்கள் நீங்க பெறுவோம் இதனால் பயனடைந்தவர்கள் இதை பகிரவும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்